வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். கனடாவில் மீண்டும் ஒரு ஸ்ட்ரைக் கொண்டு வரப்போகுது. முக்கியமான துறை அந்த ஸ்ட்ரைக்கை செய்ய போகுது. அதால் பாதிப்பு வரப்போகுதா, ஏன் அந்த ஸ்ட்ரைக்குக்கு போயினோம், எப்போ போ போயினோம், இப்போவே அறிவித்தல விட்டுட்டினமா என்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன விஷயம் என்றதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல போகிறேன். அதுக்கு முதல் யூடியூப்புக்குள்ளே போய் ஒருக்கா நீங்கள் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியை மாட்டி வச்சா உங்களுக்கு உடனுக்குடன் சுட சுட தகவல்கள், பிந்திய தகவல்கள், நல்ல அதுலேயும் வடிகட்டி நல்ல தகவல்களையும் உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன விஷயம் என்று பார்ப்போம். ஏஆர் டிரான்சிட் கனடாவில் வந்து விமான சேவைகளை வழங்குகிற பிரதானமான ஏஆர் கனடா, அதுவும் முதல் ஸ்ட்ரைக்கில் அந்த ஊழியர்களும் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டு பிறகு ஒரு மாதிரி பேச்சு வார்த்தைகளால் வந்துட்டினோம். இப்போ என்னடான்னு பார்த்தா அடுத்த ஒரு பெரிய ஸ்ட்ரைக் கொண்டு அடுத்த ஏஆர் கனடாவுக்கு அடுத்ததாக ஒரு பெரிய விமான சேவைகளை கனடாவில் வழங்குகிற ஏஆர் டிரான்சிஸ்ட் வந்து இப்போ ஸ்ட்ரைக்குக்கு, அதுவும் ஏர் எல்லாரும் இல்லை பைலட்ஸ், ஏஆர் டிரான்சிஸ்டினுடைய பைலட்ஸ் வந்து ஸ்ட்ரைக் பண்ண அறிவித்திருக்கிறார்கள். அறிவிப்பதற்கு அந்த யூனியன், எந்த யூனியன் என்று பார்த்தோம்னா ஏர்லைன் பைலட் அசோசியேஷன் ஏஎல்பிஏ என்று சொல்லப்படுகிற அமைப்பில் எழுநூறுக்கும் மேற்பட்ட இந்த ஏஆர் டிரான்சிஸ்ட் பைலட்ஸ் இருக்கிறார். பட் யோசிப்பாங்க, எழுநூறு பேர் பைலட் இருக்கிறாங்களா, இத்தனை பெரிய விரிவான விமான சேவையை வழங்கினோம். அப்ப அந்த எழுநூறு பேரும் இந்த ஏர்லைன் பைலட் அசோசியேஷன்ல நடந்த வாக்கெடுப்பில் தொண்ணூற்றி ஒன்பது வீதமான ஆட்கள், அதாவது அறுநூற்றி ஐம்பது பேருக்கு மேலே, அறுநூற்றி எண்பதுக்கும் மேலே எங்களுக்கு ஸ்ட்ரைக் வேணும் என்று ஓட் பண்ணிட்டினோம். இந்த நவம்பர் மாதம் கடைசி நடந்த வாக்கெடுப்பில் ஸ்ட்ரைக்குக்கு போகத்தான் வேணுமென்று அவர்கள் வாக்களித்து விட்டார்கள். அப்ப என்ன நடக்க போகுது? ஸ்ட்ரைக் நடக்க போகுது. எப்ப நடத்த போயினம், என்னத்துக்கு நடத்த போயினம்ன்றதை பார்க்க போறோம். எப்ப டிசம்பர் பத்து வாக்கில் ஆட்கள் ஸ்ட்ரைக்கில் குதிக்க போயினம். ஏர் விமான ஓட்டிகள், விமானத்தை செலுத்துறாக்கள், விமான பணிப்பெண்கள் அல்லது அங்கே அதை கண்ட்ரோல் பண்ணுறாக்கள், டிக்கெட் விநியோகிக்கிறார்கள், மற்றது வந்து இந்த விமானத்தை வந்து பார்த்து எரிபொருள் நிரப்புற அந்த பணியாளர்கள் அல்ல. பைலட் ஓடையிலேண்டா அப்புறம் என்ன மற்ற வைக்கும் வேலை இல்லை தானே. நான் பைலட்டு ஓட மாட்டேன்டா மற்ற ஆட்களுக்கு அங்கே அந்த அந்த ஏர்லைனை இயங்காட்டிக்கு பிறகு மற்ற வேண்டிய வேலையும் படுக்க போகுது. அப்போ இந்த எழுநூறுக்கும் மேற்பட்ட பைலட்ஸ் வந்து டிசம்பர் பத்துல இருந்து ஸ்ட்ரைக்கை ஆரம்பிக்கிறதுக்கு கடுமையாக இப்போ அவங்க அசோசியேஷனில் வாக்க வாக்க செலுத்தி போட்டினோம். அது இருபத்தொரு நாளுக்கும் சிலது செய்வினம் என்றும் ஒரு அரசல் புரசலாக கதை போகுது. அதாவது இருபத்தொரு நாளுக்கு தொடர்ச்சியாக இந்த கனடா போஸ்டுகள் செய்த மாதிரி, அது செய்த மாதிரி, இது செய்த மாதிரி செய்யணும். ஆனால் அதுக்குள்ள செய்யாமல் பேச்சுவார்த்தையால் செய்வினமா என்று அதுக்குள்ளேயே நின்றுடுமா எனும் டிசம்பர் பத்து இருக்குது. அதை விட அதுக்குள்ளேயும் பேச்சுவார்த்தை நடந்து நிறுத்தப்படலாம். என்ன விஷயம் என்று பார்த்தோம் என்றால் பல கோரிக்கைகள், அவர்களுடைய பல மேல மேலதிக கொடுப்பனவுகள், அவர்களுடைய ஓய்வு காலங்கள், அவர்களுடைய ஊதிய கொடுப்பனவுகள், மற்றது அவர்களுக்கு தேவையான வேறு பிற வசதிகளை கருத்தில் கொண்டு அந்த கோரிக்கைகள் நீண்ட காலமாக இழுபறியில் இருக்கிறது. மற்றும் வேறு இந்த விமான நிலையத்தினுடைய விமான சேவையினுடைய வேறு பிற சேவைகள் அது சம்பந்தமாகத்தான் இவர்கள் பல நாட்களாக முதல் கோரிக்கை விடுத்தும் இப்போது இல்லை என்று இவர்கள் ஏர்லைன் பைலட் அசோசியேஷனுக்குள்ள இணைந்து அவர்கள் ஓட் பண்ணி அவர்கள் ஸ்ட்ரைக்குக்கு போயிருக்கிறார்கள். இதால் என்ன பாதிப்பு நடக்கும்? ஏலவே வந்து ஸ்ட்ரைக்கையும் அறி ஓட் பண்ணி பத்தாம் தேதி தான் துவங்க போறோம் என்றாலும் இப்ப டொரண்டோவிலேயும் ஓட்டோவாவிலேயும் இப்போ டொரண்டோவிலேயும் மொன்றியல்லையும் என்ன ஸ்ட்ரைக்குக்குரிய சென்டர்ஸை திறந்துட்டான். அதில் ரெண்டு அந்த போட்டுகள் பதாதைகள் பிடிக்கிற ஸ்ட்ரைக் சென்டர்ஸை வந்து உருவாக்கி விட்டார்கள். இப்போ இதால் வந்து கனடாவில் இந்த சேவையை பெறுகிற விமான பயணிகளினுடைய சேவை பாதிக்கப்படும். இரண்டா இனி கிறிஸ்மஸ் காலம் எப்போ டைம் பார்த்து செய்யணும்னு பாருங்க. கிறிஸ்மஸ் விடுமுறை காலங்கள், வெக்கேஷன் பீரியட், பண்டிகைகளுக்காக வெவ்வேறு நகரங்களுக்கு உத்தியோகத்தர்கள் போகணும், சொந்தங்களை பார்க்கணும், கனடாண்ட ஒரு ப்ரொவின்ஸ்லேருந்து அடுத்த ப்ரொவின்ஸுக்கு போகணும், சொந்தங்களோட குதூகலிக்க வேணும். அப்போ இந்த ஏஆர் டிரான்சிஸ்டும் ஒரு முக்கிய சேவையை வழங்குகிறது. ஏஆர் கனடாவில் அடுத்ததாக இந்த ஏஆர் டிரான்சிஸ்ட் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அப்போ இந்த லோக்கல் விமான சேவைகள் வந்து பாதிப்படையும். இந்த வெக்கேஷன் டைமில், இந்த பண்டிகை காலத்தில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக எழலாம் பயணிகளுக்கு என்றதால தான் இவை இந்த காலத்தை சூஸ் பண்ணியிருக்கிறோம் போல கிடக்குது. ஆகவே இதுக்கிடையில பேச்சுவார்த்தைகள் மூலம் ஏதாவது நடக்கலாம். அதை விட ஏஆர் கனடாவும் சொல்லியிருக்கு, நாங்களும் இந்த நிலைமைகளை ஒப்சர்வ் பண்ணுகிறோம். ஏனென்று அவைக்கும் பிரச்சனை. இப்போ இவங்க உண்மையாகவே ஸ்ட்ரைக்குக்கு ஏர் டிரான்சிஸ்ட் போயிட்டேன்டா எவ்வளவோ ஃப்ளைட் அவ ஓட மாட்டினோம். அப்போ எத்தனை பேர் பண்டிகை காலத்துக்கு போகிறதுக்கு புக் பண்ணியிருப்பினோம். அப்போ எல்லாரும் ஏர் கனடாவுக்கு மாறிக்குள்ள ஏர் கனடாவுக்கும் போதிய ஆளணி இல்லை, அது அந்த டைமில் போதிய விமானங்கள் தேவையில்லை. அப்போ அவைக்கும் இல்லை தலையடியாக போயிடும், ஏர் கனடாவுக்கும் இல்லை தலையடியாக போயிடும். அப்போ இதை அவர்களும் ஒப்சர்வ் பண்ணுகிறார்கள், வேறு இந்த எக்கனாமிக்கல் ரீதியான ஆய்வாளர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஏர் டிரான்சிஸ்ட் பைலட்ஸ் வந்து ஸ்ட்ரைக்குக்கு போவது இப்போது வரை உறுதியாக இருக்கிறது. டிசம்பர் பத்துக்குள்ள ரங்க போயினோம், பத்தண்டா பாருங்க, இருபத்தொரு நாள்ண்டா பண்டிகையும் முடிஞ்சிடும், கிறிஸ்மஸும் முடிஞ்சு நியூ இயர். அப்ப தருணம் பார்த்து குதித்திருக்கிறார்கள். இது கனடாவின் விமான பயண உள்ளூர் பயண போக்குவரத்துக்களை, பண்டிகை காலங்களை, கொண்டாட்டங்களை வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ள கொண்டு வர போகுது பயணிகளுக்கு. ஆகவே ஏர் டிரான்சிஸ்டினுடைய பயணங்களில செய்கிற வாடிக்கையாளராக இருக்கிற நீங்களண்டா பயண டிக்கெட்டுகளை சரி பார்த்து கொள்ளுங்கோ, புக்கிங்களுக்கு இந்த கடைசி நேரங்களில் புக் பண்ணாமல் பார்த்து கொள்ளுங்கோ, ஸ்ட்ரைக்கை பற்றியும் நீங்கள் கூர்ந்து அவதானிச்சு கொண்டிருங்கோ. ஏனெண்டா ஏர் கனடா இந்த இவையில் உண்மையாகவே ஸ்ட்ரைக்குண்டா ஏர் கனடாவுக்கு சும்மா கூடும். வெளிநாட்டுக்கு ஏர் கனடாவில் நீங்கள் புக் பண்ணியிருந்தாலும் அதுலேயும் வந்து மாற்றங்கள் சிலது பெறலாம், கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. மீண்டும் நல்ல பதிவினூடாக சந்திப்போம். யூடியூப் சேனலுக்குள்ள போய் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். ச நன்றி, வணக்கம்.